ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்டால் வெளியிடப்படுற POLICY NOTES பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக Group 1, Group 2, Group 4 படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்பவே டவுட் இருக்கும். POLICY NOTESனால் என்ன, POLICY NOTES வந்து படிக்க முடியுமா, அது அதிக பக்கங்கள் இருக்கே, அது எப்படி வந்து அணுகணும், ஸோ அந்த மாதிரியான டவுட்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா POLICY NOTESஐ வந்து எப்படி வந்து நம்ம படிக்கலாம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், அண்ட் சிலபஸில் எப்படியெல்லாம் கவர் ஆகுது, அந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்த பிறகு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம POLICY NOTESனால் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த ஆனுவல் ஃபினான்சியல் இயருக்கு துறைக்கு கீழே POLICY NOTESஐ வெளியிடுறாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபினான்சியல் இயருக்கும் துறை சார்ந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அண்ட் அந்த துறை சார்ந்த நடவடிக்கைகளுக்கு தேவையான பட்ஜெட் ஒதுக்கீடுகள், துறை சார்ந்த செயல்பாடுகள், இது எல்லாமே அந்த POLICY NOTESில் கவர் ஆகிருக்கும். ஸோ இந்த POLICY NOTES படிக்கிறது மூலமாக தமிழ்நாடோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம ஒவ்வொரு துறை மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு லைட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது POLICY NOTES பற்றி. ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட் இந்த ஸ்லைடு மூலமாக நீங்கள் பாருங்கள். நம்ம ஒவ்வொன்றா டீட்டெயிலாக வந்து இதை முடிக்க போகிறோம். சிலபஸோட POLICY NOTESஐ கவர் பண்ணுறோம். சிலபஸில் எந்த யூனிட்டில் கவர் ஆகுதுங்கிறத பார்க்க போகிறோம். சிலபஸில் எந்த டாபிக் POLICY NOTESக்கு டேரெக்டாக இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் சிலபஸில் படிக்க வேண்டிய most important department policy notes பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் கண்டிப்பாக படிக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் POLICY NOTES. So எந்த டிபார்ட்மெண்ட் POLICY NOTES வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5 இது இருக்குது, அதையும் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் POLICY NOTESஐ எப்படி படிக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ஏன்னா ஒவ்வொன்றும் நிறையா பேஜஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை எப்படி படிக்கணுங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து அப்டேட் ஆகணும். POLICY NOTES படி அப்டேட் ஆகணும்னா நம்ம வந்து ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும். ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் வெளியிடும் போது அந்த பட்ஜெட் அறிவிப்புகள் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ட் தமிழரசு இதழ் இது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம். ஏன்னா POLICY NOTESங்கிறது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக தான் வருது. ஸோ இது எல்லாமே வந்து அட்மின் ரிலேட்டடாக தான் வரும். ஸோ அதனால் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து என்னென்னா POLICY NOTES வந்து படிக்கலாமா வேணாமாங்கிற நிறைய டவுட் இருக்கும். யார் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இது எல்லாம் தான் நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸில் எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் Group 1, Group 2, Group 4க்கு தான் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ POLICY NOTES Group 1ல் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி யூனிட் 9 ஒன்று இருந்துச்சு. Group 1லையும் சரி, Group 2லையும் சரி, Group 4லையும் சரி யூனிட் 9 ஒன்று இருந்துச்சு. அதில் தான் தமிழ்நாடு அட்மின் பற்றி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை யூனிட் 5ல் இந்தியன் எக்கனாமியோட சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து யூனிட் 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் வந்து தனியாக வந்து சிலபஸ் கொடுக்கும்போது அது யூனிட் 5ல் வந்து இந்த தமிழ்நாடோட அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் 1ல் பார்க்கும்போது யூனிட் 5ல் வந்து கவர் ஆகுது. இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்தில் கவர் ஆகுது. முக்கியமாக அதில் 50 கேள்விகள் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம இதை படித்தோம்னாவே ஒரு 25 கேள்விகள் அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். கேள்விகள்ங்கிறது அவங்க கணக்கு தான். அடுத்து வந்து குரூப் 1லேயே வந்து யூனிட் 6ல் தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களுக்கு கீழே இந்த தமிழ் சமுதாய வரலாறு தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் கொஞ்சம் வந்து நமக்கு POLICY NOTES வந்து கவர் ஆகுது. அடுத்து குரூப் 2லேயும் அதே தான், யூனிட் 5 அண்ட் யூனிட் 6ல் தான் வந்து அப்படியே கவர் ஆகுது. ஸோ இதில் வந்து என்னென்னா மதிப்பெண்கள் வந்து மாறும். ஸோ குரூப் 1ல் 50 கேள்விகள் கேட்டாங்கன்னா யூனிட் 5ல் இது 20 கேள்விகள் தான் கேட்குறாங்க. ஸோ வந்து மதிப்பெண்கள் வந்து மாறும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4க்கும் வந்து என்னென்னா இந்த யூனிட் 5 யூனிட் 6ல் தான் கவர் ஆகுது. இதுலேயும் வந்து இந்த 20 கேள்விகள் அண்ட் 20 கேள்விகள் தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் 5ல 20 கேள்விகள், யூனிட் 6ல் 20 கேள்விகள். முக்கியமாக நம்ம யூனிட் 5 தான் கவர் பண்ணோம் இந்த POLICY NOTES அதிகமாகவே. ஸோ தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இப்போ குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ல் எந்த சிலபஸில் எந்த யூனிட்டில் கவர் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம குரூப் 1 சிலபஸ் பார்த்தோம்னா நான் மெஜாரிட்டியாக அந்த குரூப் 1 சிலபஸ் படி நான் சொல்லிடுறேன். நீங்கள் குரூப் 4க்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா குரூப் 4க்கு கம்மியான சிலபஸ் தான் அந்த தமிழ்நாடு அட்மின். ஸோ குரூப் 1க்கு வந்து என்னென்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நான் குரூப் 1 வச்சு சொல்லிடுறேன். நீங்கள் குரூப் 4க்கு அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ யூனிட் 5 வந்து என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா சிலபஸில் எந்த டாப்பிக்கில் POLICY NOTES டேரெக்டாக இருக்குங்கிறத பார்த்தோம்னா குரூப் 1ல் இங்கே பாருங்கள், யூனிட் 5ல் அந்த அரசியல் கட்சிகளும் பலதரப்பும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் இருக்குது. ஸோ இதுவுமே நமக்கு POLICY NOTES கீழே வரும். அண்ட் வந்து என்னென்னா தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள், தமிழ்நாட்டோட சமூக பொருளாதார வளர்ச்சி, சமூக நலத்திட்டங்களோட தாக்கமும் பங்களிப்பும், அடுத்து தமிழ்நாட்டோட கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், தமிழ்நாட்டோட புவியியல் கூறுகள், தமிழ்நாட்டில் மின்னாளுகை அண்ட் நலன்சார் அரசு திட்டங்களும் அவற்றின் பயன்பாடுகளும், சமூக பொருளாதார பிரச்சனைகளும். ஸோ நான் இந்த எல்லோ கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே எங்கே கவர் ஆகுதுன்னா நம்ம POLICY NOTESில் கவர் ஆகுது. அடுத்து யூனிட் 6ல் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னா தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இது மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு POLICY NOTEில் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து கவர் ஆகுது. ஸோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். ஸோ யூனிட் 5 அண்ட் யூனிட் 6ல் டேரெக்டாக சிலபஸில் எந்த டாபிக் கீழே இருக்குங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதே தான் அப்படியே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கும் வரும், குரூப் 4க்கும் வரும். என்னென்னா அங்கே சிலபஸ் வந்து கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நான் குரூப் 1 மூலமாக சொல்லிடுறேன், நீங்கள் அதை அப்படியே டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது டேரெக்டாக என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத அப்படியே நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ குரூப் 1ல் பாருங்கள், யூனிட் 5 கீழே தமிழகத்தில் கல்வி, தமிழகத்தில் நலவாழ்வு, தமிழகத்தில் மின்னாளுமை, தமிழ்நாட்டில் சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக நலத்திட்டங்களின் தாக்கமும் பங்களிப்பும், நலன்சார் திட்டங்களின் அவற்றின் பயன்பாடுகளும், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள், அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான திட்டங்களும், தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள், அடுத்து தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இது மட்டும் அந்த 10th one மட்டும் யூனிட் 6ல் வரும். இந்த டாபிக் எல்லாமே அப்படி எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா POLICY NOTESில் அப்படியே டேரெக்டாக கவர் ஆகுது. அதனால தான் இந்த டாபிக் மட்டும் நான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒவ்வொரு டாபிக் கீழேயும் ஸோ அந்த எந்த POLICY NOTES வந்து நம்ம படிக்கணும். ஸோ அதாவது கண்டிப்பாக படிக்க வேண்டிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட்டோட POLICY NOTES தான் நம்ம பார்க்க போகிறோம். As per group 1 syllabus படிப்பு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அதை அப்படியே குரூப் 2 அண்ட் குரூப் 4 கூட கம்பேர் பண்ணிக்கோங்க. அந்த சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க குரூப் 4 படிக்கிறீங்கன்னா. ஏன்னா குரூப் 1க்கும் குரூப் 2க்கும் நீங்கள் இந்த அளவு தான் படிச்சாகணும். குரூப் 4க்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ குரூப் 1 கீழே நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய சில டிபார்ட்மெண்ட் POLICY NOTESில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிபார்ட்மெண்ட் வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அதாவது social welfare and women empowerment department. So இதை படிச்சிங்கன்னா இந்த 4 டாபிக் வந்து உங்களுக்கு இதில் வந்து கவர் ஆகும். என்னென்னங்கிறத பார்த்தோம்னா, தமிழ்நாட்டோட சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக நல திட்டங்களின் தாக்கமும் பங்களிப்பும், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் கவர் ஆகும், நலன்சார் திட்டங்களும் அவற்றின் பயன்பாடுகளும், அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான திட்டங்களும் இந்த டிபார்ட்மெண்ட் கீழே கவர் ஆகும். அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட், எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட். ஏன்னா இந்த சமூக பொருளாதார வளர்ச்சி சமூக நல திட்டங்கள்னா இதில் நிறைய திட்டங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. பெண்களுக்கான திட்டங்கள், குழந்தைகளுக்கான திட்டங்கள், அடுத்து வந்து திருநங்கைகள், அதுக்கப்புறம் முதியோர் நலன், இது எல்லாமே டீட்டெயிலாக எதில் சொல்லியிருப்பாங்கன்னா இந்த சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து இந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் என்ன இருக்குது, அதுக்கான சட்டங்கள் என்ன இருக்குது, குழந்தைகளுக்கு எதிரான பிரச்சனைகள் அதற்கான சட்டங்கள் என்ன இருக்குது, அண்ட் வந்து முதியோர்கள் ரிலேட்டடான சட்டங்கள் என்ன இருக்குங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் படிக்க வேண்டியது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டாபிக்லாம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து கவர் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது தமிழகத்தில் நலவாழ்வு. ஸோ இந்த டாபிக்கு டேரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, health and family welfare department policy notes வந்து கவர் ஆகும் இந்த டாபிக் கீழே, தமிழகத்தில் நலவாழ்வு கீழே. ஆக்சுவலாக அந்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நீங்கள் POLICY NOTES டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த தமிழில் நான் டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்கேன், மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 500 பேஜஸ் மேலே இருக்கும். ஸோ இவ்வளோ பேஜஸ் வந்து படிக்கணுமாங்கிறத வந்து பின்னாடி வந்து நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், எப்படி படிக்கலாங்கிறது அதன் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது தமிழகத்தில் கல்வி. இந்த தமிழகத்தில் கல்வி வந்து POLICY NOTESில் எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வந்து கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை, அதாவது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அண்ட் வந்து உயர்கல்வித்துறை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து கவர் ஆகுது. அடுத்து நாலாவதாக வந்து தமிழ்நாட்டில் மின்னாளுமை. இந்த மின்னாளுமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, அதாவது information technology and digital service department. So இந்த டிபார்ட்மெண்ட்டோட POLICY NOTES கீழே தான் இந்த தமிழகத்தில் மின்னாளுமைங்கிற டாபிக் வந்து கவர் ஆகுது. அடுத்து தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சமூக பொருளாதார பிரச்சனைகள்னால் வேலைவாய்ப்பு வந்து குறைவாக இருக்கிறது, வறுமை ஒழிப்பை பற்றி பேசுகிறது, அண்ட் வந்து SC ST welfare, and வந்து என்னென்னா மைனாரிட்டிஸ் வெல்ஃபேரு, அதுக்கப்புறம் வந்து என்னென்னா பெண்கள் தொடர்பான பிரச்சனைகள், அடுத்து வந்து என்னன்னா இந்த மக்கள் தொகை தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்கும்ல. ஸோ இதை தான் வந்து என்னென்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள்ங்கிறத பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ இந்த தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் கீழே எந்த டிபார்ட்மெண்ட் POLICY NOTESலாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது rural development and Panchayat Raj department. அடுத்து வந்து ரெண்டாவதாக சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, so social welfare and women empowerment department cover ஆகும். அடுத்து வந்துன்னா BC MBC minority welfare department, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, இந்த டிபார்ட்மெண்ட் கவர் ஆகும். அண்ட் வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வந்து கவர் ஆகும் இந்த டாபிக் கீழே, அதாவது welfare of differently able persons. அடுத்து SC ST welfare வந்து கவர் ஆகுது, அதான் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. அடுத்து வந்து labour welfare and skill development department, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே உள்ள POLICY NOTES எல்லாமே எந்த டாபிக் கீழே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள்ங்கிற டாபிக் கீழே தான் வந்து கவர் ஆகுது. அடுத்து நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள். இந்த தமிழ்நாட்டோட பொருளாதார போக்குகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாக பிரிச்சுப்போம்ல, முதன்மை துறை, அடுத்து இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறை அப்படின்னு பிரிச்சுப்போம்ல. ஸோ பிரைமரி செக்டார், அடுத்து secondary sector, tertiary sector. So அதில் வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை ரிலேட்டடான POLICY NOTES வந்து நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து என்னென்னா, இது ரொம்ப முக்கியமானது, இந்த industries and investment promotion and வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட், அந்த தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை, இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. அண்ட் வந்து MSME department, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை. ஸோ இந்த மூணு டிபார்ட்மெண்ட் வந்து என்னென்னா அதோட POLICY NOTES வந்து இந்த டாபிக் கீழே கவர் ஆகும், அதாவது தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள் டாபிக் கீழே கவர் ஆகும். அடுத்து தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள், இது டைரெக்டாக கவர் ஆகிறது இல்லை, ஆனால் நான் எதுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்னா, இந்த சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை, இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டடாக நிறைய முன்னெடுப்புகள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து அந்த வனப்பரப்பை அதிகரிக்கணும், அது ரிலேட்டடான நிறைய முன்னெடுப்புகள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த இனிஷியேட்டிவ்ஸ்லாம் வந்து இதில் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வந்து அது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் வரும். ஸோ வந்து நம் தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள் கீழேயும் வந்து வரக்கூடியது. ஸோ அதனால தான் இந்த டிபார்ட்மெண்ட் POLICY NOTES வந்து படிக்கணுங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இயற்கை வளங்கள் துறை. இந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து என்னென்னா அந்த கனிமங்கள் ரிலேட்டடாலாம் சில எந்தெந்த இடத்துலலாம் கிடைக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டோட புவியியல் கூறுகளில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது அந்த சுற்றுலா பண்பாடு மற்றும் சமய அறநிலைத்துறைக்கு கீழே அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னு ஒரு POLICY NOTE ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம பார்த்துக்கணும், கண்டிப்பாக அதை வந்து பார்த்தாகணும். அடுத்து வந்து தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா இதில் முக்கியமான அவார்ட்ஸ்லாம் இருக்கும் அண்ட் முக்கியமான திட்டங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இதை பார்த்துக்கணும். அடுத்து வந்து முக்கியமாக படிக்க வேண்டியதில் இது வரைக்கும் நம்ம டாப்பிக்கில் உள்ளது பார்த்துட்டோம். ஸோ அந்தந்த டாபிக் கீழே என்னென்ன டிபார்ட்மெண்ட் POLICY NOTESலாம் படிக்கணுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து சில முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல்வரின் முகவரித்துறையும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, அதாவது ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டோட POLICY NOTES வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான சில ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு கீழே தான் நான் முதல்வன், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுக்கப்புறம் வந்து இது வி சேஃப்ங்கிற ஒரு திட்டம். ஸோ இன்னும் இதர திட்டங்கள்லாம் இருக்கும். முதல்வரின் முகவரி துறைக்கு கீழே நிறைய திட்டங்கள் இருக்கும். நீங்கள் நலமா, ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், இந்த மாதிரியான நிறைய திட்டங்கள் இருக்கும். ஸோ அதுக்காகலாம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு டாபிக்லையும் என்னென்ன டிபார்ட்மெண்ட் படிக்கணுங்கிறத நான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுதான் நீங்கள் இப்போதைக்கு பார்க்கணும். அடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் POLICY NOTES. எந்த டிபார்ட்மெண்ட்டோட POLICY NOTES கண்டிப்பாக படிக்கணும். அதாவது எந்த எக்ஸாமாக இருந்தாலும், டிஎன்பிஎஸ்சியோட எந்த எக்ஸாமாக இருந்தாலும், முக்கியமாக நம்ம group 1, group 2, group 4 தான் நம்ம பார்க்குறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சியோட எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டியது இந்த 5 டிபார்ட்மெண்ட் POLICY NOTES கண்டிப்பாக படிக்கணும். உங்களால் நான் முன்னாடி கொடுத்த ஒவ்வொரு டாபிக் கீழேயும் கொடுத்த டிபார்ட்மெண்ட்டோட POLICY NOTES வந்து உங்களால் படிக்க முடியலைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 5 டிபார்ட்மெண்ட் POLICY NOTES நல்லா படிச்சுக்கோங்க. இதுலேருந்து தான் அதிகமான கேள்விகள் வந்து வருது. என்னென்ன POLICY NOTESனால் ஃபஸ்ட்டு வந்து social welfare and women empowerment department கீழே கேள்வி வராமல் இருந்ததே கிடையாது. நீங்கள் நல்லா எடுத்து பாருங்கள், இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். குரூப் 1 அளவுலலாம் பார்த்தீங்கன்னா, குரூப் 2 அளவுலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ மெயின்ஸில் கூடலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக இதில் வந்து கேள்விகள் வராமல் இருக்காது. ஸோ இந்த சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற POLICY NOTES வந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அடுத்த ரெண்டாவது வந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா நமக்கு சிலபஸில் தமிழகத்தில் நலவாழ்வுன்னு இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதை தான் நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். இதில் 500 பக்கங்களுக்கு மேலே இருக்கும். அதை நான் எப்படி படிக்கணுங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். அடுத்து மூணாவதாக கண்டிப்பாக படிக்க வேண்டியதெல்லாம் நான் கொடுத்துருக்கிறது பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துருக்கேன், ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். ஏன்னா தமிழகத்தில் கல்விங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அதில் பள்ளிக்கல்வியும் வரும், உயர்கல்வியும் வரும். அந்த பள்ளிக்கல்வியை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா பள்ளிக்கல்விக்குள்ள நிறையா வந்து ஸ்கீம்ஸு, நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நிறையா வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அடுத்து 4 வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் மின்னாளுமைன்னு இருக்கும். அதுக்கு கீழே தான் வந்து இந்த ஐடி அண்ட் வந்து டிஜிட்டல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட். இதுக்கு கீழே தான் வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் மின்னாளுமைங்கிற இ-கவர்னன்ஸ் வந்து இடம்பெறும். அதனால இதையும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். இதுவும் அதிகமாக வந்து கேள்விகள் வந்து இடம்பெறுது. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற POLICY NOTESல இருந்து அதிகமாக கேள்விகள் இடம்பெறுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவதாக பார்க்க போகிறது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, rural development and Panchayat Raj department. இதுவும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இதுக்கு கீழே தான் வந்து முக்கியமான 2 POLICY NOTESஆக இருக்கும். இதில் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 POLICY NOTES இருக்கும். ஒன்று வந்து என்னென்னா நார்மலாக ஊரகம் மற்றும் ஊராட்சித்துறைன்னு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து ஊரகத்தில் வந்து வறுமை ஒழிப்பு திட்டங்கள்னு சொல்லிட்டு இன்னொன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து 2 POLICY NOTES இருக்கும். அது ரெண்டுமே படிச்சாகணும், ஏன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இது. ஸோ இந்த 5 POLICY NOTES, அதாவது இந்த 5 டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற POLICY NOTES எல்லாருமே படிச்சிருங்க. முன்னாடி இருக்கிறது உங்களால் படிக்க முடியலன்னா கூட இது எல்லாத்தையும் ஒரு டைம் எடுத்து இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து அதிகமாக வந்து கேள்விகள் வந்து இடம்பெறுது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது POLICY NOTES எப்படி படிக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த டிபார்ட்மெண்ட் POLICY NOTES எடுத்தாலும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் முடிந்த பிறகு அந்த துறை இருக்குல்ல, அந்த துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து என்னென்னா, ஒவ்வொரு துறைக்கான POLICY NOTES டவுன்லோட் பண்ண பிறகு அந்த துறையை பற்றி ஒரு 10 பக்கத்தில் வந்து என்னென்னா ஒரு ஓவர் வியூ கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களால் அந்த 600 பக்கம் அப்படிலாம் படிக்க முடியலன்னா கூட அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 10 பக்கம் ஒரு 15 பக்கத்தில் வந்து அந்த துறை ரிலேட்டடாக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, அந்த இன்ட்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை படிங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், உங்களால் எந்த POLICY NOTES படிக்க முடியலன்னா கூட அந்த POLICY NOTESில் இருக்கிற திட்டங்கள் வந்து ரொம்ப படிங்க. ஏன்னா இருக்கிறதுலே வந்து திட்டங்கள் அதிகமாக கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா நமக்கு திட்டங்கள் குறித்து 3 டாபிக் இருக்குது. அரசியல் கட்சிகளும் பல தரப்பு திட்டங்களும் இருக்குது. அடுத்து சமூக நல திட்டங்களோட தாக்கமும் பங்களிப்புன்னு இருக்குது. இன்னொன்று பல்வேறு நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்குது. ஸோ அதெல்லாம் எங்கே வந்து நமக்கு டீட்டெயிலாக படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த POLICY NOTESில் தான் டீட்டெயிலாக படிக்கலாம். அதனால் POLICY NOTESில் நீங்கள் படிக்க வேண்டியதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால் எந்த POLICY NOTESும் படிக்க முடியலன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த POLICY NOTESில் இருக்கிற திட்டங்களை மட்டுமாச்சும் படிச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு POLICY NOTESலையும் அந்த துறைக்கு கீழே சில சட்டங்கள்லாம் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை துறைன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பெண்களுக்கான சில சட்டங்கள் இருக்கும். அதில் வந்து என்னென்ன ப்ரொவிஷன் இருக்குங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து குழந்தைகளுக்கான சட்டங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து என்னென்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் POLICY NOTES டவுன்லோட் பண்ண பிறகு அதில் இருக்கிற திட்டங்கள் படித்த பிறகு அடுத்து சட்டங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சாவதாக நீங்கள் என்ன படிக்கணும்னா POLICY NOTESில் எதாவது அமைப்புகள் இருக்கான்னு பார்க்கணும், எதாவது கழகம்னு கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும், அடுத்து வாரியம்னு கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். எக்ஸாம்பிள் வந்து SC/ST நலவாரியம், அடுத்து நரிக்குறவர் நலவாரியம், தூய்மை பணியாளர்கள் நலவாரியம், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தா அதுக்கான இயரு, அதில் வந்து என்ன மாதிரியான அமைப்பு, அது எப்போ ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இந்த ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா, இந்த 5 ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா POLICY NOTES வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா 600 பக்கம்லாம் இருக்கும், அந்த 600 பக்கத்தையும் படிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்னா அந்த துறைக்கான நிதி ஒதுக்கீடு எவ்வளோ செஞ்சுருக்காங்க அந்த ஃபினான்சியல் இயருக்கு பார்த்துட்டு அந்த துறை பற்றி ஒரு 10 பக்கத்தில் வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி இருக்கும், அதை பார்த்துட்டு முக்கியமாக அந்த துறை கீழே இருக்க திட்டங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து என்னென்னா சட்டங்கள் பார்த்துக்கோங்க, அந்த துறை சார்ந்த அமைப்புகள் அது எப்போ ஆரம்பித்தாங்க, அண்ட் அதோட ஃபங்க்ஷன் என்ன, அப்புறம் வந்து வேறு ஏதாவது கழகம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அதை பார்த்துக்கோங்க, இல்லை வாரியங்கள் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அடிப்படையில் படிச்சிங்கன்னா POLICY NOTES உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அடுத்து வந்து அப்டேட் ஆகிறத பற்றி பார்க்கலாம். அப்டேட் ஆகிறது வந்து எப்படி அப்டேட் ஆகணும்னா, ஏன்னா POLICY NOTES வந்து என்னென்னா ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் முடிந்த பிறகு அந்த ஃபினான்சியல் இயருக்கு தான் வெளியிடப்படுது. ஸோ ஒவ்வொரு வருஷமே வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ வந்து 2024 to 25, so இப்போ 2024-25 வந்து எடுத்து படிங்க. அடுத்து வந்து என்னென்னா இப்போ பட்ஜெட் முடிஞ்ச பிறகு அடுத்து POLICY NOTES வெளியிடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி படிங்க. ஓகேவா? ஸோ பழசே உட்காந்து படிச்சுட்டு இருக்க வேணாம். ஸோ அப்படி தான் நீங்கள் வந்து அப்டேட் ஆகணும். அடுத்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். நடப்பு நிகழ்வுகள் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இதை எப்படி பார்க்கலாம்னா டெய்லி நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம், இல்லைனா வந்து தமிழரசு இதழ் மூலமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா வந்து பட்ஜெட்டில் சொல்லாததையும் சில திட்டங்களோ சில நடவடிக்கைகளோ வந்து என்னென்னா தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்தும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும். அதையும் வந்து என்னென்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே தான் வரும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிட்டிங்கன்னா POLICY NOTESக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது POLICY NOTES படிக்கலாமா வேண்டாமாங்கிற டவுட் வரும். அடுத்து யார் கண்டிப்பாக படிக்கணுங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ யார் கண்டிப்பாக படிக்கணுங்கிறத பார்த்தீங்கன்னா TNPSC group 1 group 2 படிக்கிறவங்க கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஏன்னா ப்ரிலிம்ஸில் அதிகமாக கேள்விகள் இடம்பெறுது. அண்ட் வந்து அதே மாதிரி மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக ஏதாவது கேள்விகள் கேட்டாங்கன்னா POLICY NOTES தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அந்தளவுக்கு டீட்டெயில்ஸ் வந்து POLICY NOTES இருக்குது. அதனால் வந்து யார் கண்டிப்பாக படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா TNPSC group 1 group 2 படிக்கிறவங்க கண்டிப்பாக படிக்கணும். குரூப் 4க்கு வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா, அதாவது வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு டைம் இருந்தால் படிங்க, சரிங்களா? அதை தாண்டி உட்காந்துட்டு இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதிலே வந்து ஒட்டுமொத்த நேரத்தையும் வந்து இதிலே வந்து கொடுத்து நீங்கள் வந்து மற்றதை விட்டுறாதீங்க. ஸோ அதனால் குரூப் 1 குரூப் 2 படிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து படிங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ் ஆகும், மெயின்ஸ்க்கும் யூஸ் ஆகும். அடுத்து வந்து என்னென்னா அதிகமாக பக்கங்கள் இருக்குது. ஸோ POLICY NOTES வந்து படிக்க டைம் இல்லை, நான் இப்போ என்ன பண்ணலாம், படிக்கலாமா வேண்டாமா? ஸோ இந்த மாதிரி கேள்வி வரும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, டைம் இல்லை பட் படிக்கணும்னு விருப்பப்படுவாங்க சில பேர். ஸோ அவங்க என்ன பண்ணலான்னா சிம்பிளிஃபை பண்ணியிருப்பாங்களே, சில அகாடமியெல்லாம் வந்து எடுத்து போட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து பாருங்கள். ஒரு 20 பக்கம் 30 பக்கத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. 300 பக்கத்தில் இருக்கிறத 600 பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து 20 பக்கம் 30 பக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த POLICY NOTES வந்து கிடைச்சா அதை படிச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து எனக்கு படிக்க வேண்டாம், POLICY NOTES பார்க்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் யூனிட் 9க்குன்னு வந்து, அதாவது இப்போ யூனிட் 5 ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு academy current affairs academy material எடுத்து படிங்க. அடுத்து வந்து என்னென்னா தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் POLICY NOTES படிக்க விருப்பம் இல்லைன்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக படிச்சிருங்க. ஸோ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக இந்த தமிழரசு இதழ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் தமிழரசு இதழ் வந்து ஒவ்வொரு மாதமும் வெளியிட்டு இருக்கோம். ஸோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. அண்ட் தமிழ்நாடு பட்ஜெட் டீட்டெயில் வந்து நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் வெளியிடும் போது பட்ஜெட்டுக்கான அறிவிப்புகள் வெளியிடுறாங்களே, அது தனியாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்லையும் வெளியிடுறாங்க, இங்கிலீஷ்லையும் வெளியிடுறாங்க. ஸோ அதை டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அதை படித்தா கூட ஒரு ஓவர் வியூ, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கான ஓவர் வியூ வந்து அந்த 1 இயருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் தான் நீங்கள் வேணுமா வேண்டாமா அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி கூட படிச்சுக்கலாம். விருப்பப்பட்டால் வேணான்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, பட்ஜெட் டீட்டெயில் பாருங்கள், வந்து அகாடமி மெட்டீரியல் கூட பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான். ஸோ POLICY NOTES பற்றி என்னால் எனக்கு எவ்வளோ வந்து தெரிஞ்சதோ அதை நான் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சாங்கிறத நீங்கள் தான் வந்து சொல்லணும். எப்படி படிக்கணுங்கிறத வந்து நான் சொல்லிட்டேன். அண்ட் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டேன். அண்ட் வந்து எந்த 5 டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக படிச்சாகணுங்கிறதையும் சொல்லியாச்சு. ஸோ வந்து சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து இந்த POLICY NOTESக்கான வீடியோ வந்து பார்த்துருக்கோம். ஸோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ சிலருக்கு வந்து POLICY NOTES வந்து டவுன்லோட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா லேப்டாப் இருக்காது, ஒரு பர்சனல் கம்ப்யூட்டர் வந்து இருக்காது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம டெலகிராம் குரூப்பில் POLICY NOTES 2024-25க்குள்ளது தமிழில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் போய்ட்டு எடுத்துக்கலாம். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் இந்த வீடியோட ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து POLICY NOTES வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்சால் வந்து நான் இங்கிலீஷ்லையும் வந்து நான் கொடுக்க பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் தமிழரசு சார்ந்த வீடியோ அதிகமாக வெளியிட்டுருக்கோம். அதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை கண்டிப்பாக பாருங்கள். POLICY NOTES ரிலேட்டடான வீடியோவும் நம்ம வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.